பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லோரும் எள்ளப்படும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலின் தீது, நட்டார்கண் செய்தலின் தீது.
காலையில் ஒரு எட்டு எட்டரை வரையும் கூட்டம் இருக்குல்ல?
பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லோரும் எள்ளப்படும்.
பதினோரு மணி வரையும் இருந்தா லேட்டாக தானே போனோம். ஓகே. அண்ணா, டீ வாங்கி சாப்பிட்டு.
கேப்டன் நினைவு நாள் முன்னிட்டு காலையில் அஞ்சு மணிலேருந்து ஈவினிங் நைட்டு எட்டு மணி வரலாம் காஃபி, டீ, வடை, பஜ்ஜி அனைத்தும் இலவசமாக கொடுக்கப்படும்.
யாரா பப்ளிக் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க?
எல்லாருக்கும்.
காலையிலேருந்து ஃபுல்லாகவே
ஆ
ஆமாம்,
கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. இது வரைக்கும் கொடுத்துட்டு தான்
கொடுத்துட்டு
கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இருக்கீங்க.
தான் இருக்கோம்.
சாயங்காலம் வரைக்கும் கொடுப்பீங்க.
சாயங்காலம் வரைக்கும்.
நைட்டு எட்டு மணி வரலும்.
நைட்டு.
நமக்கு வந்து பதினேழு லிட்ரு ஓடும் ஃபுல்லாகவே. இன்றைக்கி இப்போ வரைக்கும் ஓட்டுறதே பதினஞ்சு டைமுக்கு. நான் நைட் வரைக்கும் ஓட்டணும். நான் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து லிட்ரு ஓடும் வாய்ப்பு இருக்குது. வடையும் ஸ்நாக்ஸும் அதே மாதிரி தான், கொஞ்சம் கூட தான் போடணும்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.